வந்து அவ அவன் நம்ம நாட்டில் வந்து அடிமைப்படுத்தினா சண்டை போட்டாங்க. பட் ஆனால் வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் வரலாற்றில் அவன் ஹீரோ. அந்த வரலாறு எழுதுகிறவன் கிளைவ் எப்படி எழுதுவான்னா மிக சிறப்பாக வர்ணிப்பான். இங்கே நாம் எழுதி படிக்கும்போது வரலாறு என்பது பாகுபாடுடையது, வரலாறு என்பது அப்போ நீங்கள் படிக்கிற அந்த ஃப்ரேமில் இருக்கிற வரலாறு இருக்குல்ல, இங்கே என்ன படிக்கணும்னு, அப்போ அதை மேலே இருக்கிறவங்க சிலபஸ் கிரியேட் பண்ணுறாங்க. மேலே இருக்கிறவங்க மிக சிற இப்போ இன்றைக்கி பொறியியல் என்ஜினி என்ஜினியரிங் படிக்கிற பசங்களுக்கு இன்றைக்கி ரோபோட் டெக்னாலஜி இன்றைக்கி சீசனில் இருக்குது, மெரைன் பயாலஜி சீசனில் இருக்குது. இந்த படிப்பெல்லாம் ரூட் லெவலுக்கு இன்னும் வரல, வேர் வரைக்கும் இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரல, ரைட்டுங்களா? இதெல்லாம் இன்னும் வெளிநாடுகளில் தான் கிடைக்கிறது. வெளிநாடுகள் இங்கே இருக்கிறவங்க வெளிநாட்டில் போய் அதை படிச்சுட்டு வராங்க, வெளிநாட்டில் போய் அதை அதை பண்ணிட்டு வராங்க. ஆனால் இங்கே என்ன சிலபஸ் வைக்கணுன்றத பெருமுதலாளிகள் முடிவு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து ரோபோட் இங்கே பண்ணாத, நீங்கள் அங்கே இங்கே இங்கே அவனை ரெடி பண்ணிவிடு, அங்கே ஒர்க்குக்கு வர சொல்லிவிடு, இல்லை அப்படி தான்.